ஒவ்வொரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் தோராயமாக 1.250 லிட்டர் இரத்தத்தை பெறுகின்றது. அப்போது இந்த சிறுநீரகங்கள் பாருங்கள், செயல்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய உடலில் சிறுநீரகம் செயலிழந்து போயிடுச்சுன்னா நம்ம உயிர் வாழவே முடியாது. நாம் உயிர் வாழ மிக மிக அவசியம் சிறுநீரகங்கள். சிறுநீரகங்கள் வந்து இரத்தத்தை அப்பப்போ நம்மளுக்கு அது என்ன பண்ணுது, சுத்தப்படுத்தி அதனுடைய கழிவுகளை அகற்றி அது வெளியேற்றுவதனால தான் நாம் வந்து என்ன பண்ண முடியும், நல்ல உடல்நிலையோடு வாழ முடியும். சிறுநீரகங்கள் செயலிழந்து போயிடுச்சுன்னா அதை செயல்படுத்துறதுக்கு ரொம்ப செலவாகும் இல்லையா? அது வந்து ரொம்ப ஆபத்தானது கூட. ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் நிறைய தண்ணீர் குடிக்கணும். இந்த மாணவ செல்வங்களாகிய நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? ரொம்ப பெரிய தப்பு பண்ணுவீங்க. அம்மா என்ன பண்ணுவாங்க, காலையில் வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக தண்ணி கொடுத்து அனுப்புவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு சாப்பிடும்பொழுது கொஞ்சமாக இவ்வளோண்டு ஒரு அரை பாட்டில் குடிப்பீங்க, மீதி அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. கேட்டால் பாத்ரூம் போகணும், எங்கள் மிஸ் பாத்ரூம் அனுப்ப மாட்டாங்க, இதெல்லாம் ரீசனாக சொல்லுவீங்க இல்லையா? ஸோ அப்போல்லாம் இனிமேட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தண்ணி நிறையா குடிக்கணும், யூரினை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. யூரின் வந்த உடனே பாஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து உங்களுடைய யூரினல் பிளாடர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், நோய் இல்லாமல் வாழ முடியும். இல்லைன்னா உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் நிறைய காம்ப்ளிகேட்டட்லாம் அதனால் உருவாகும். ஸோ நீங்கள் அந்த சிறுநீரகத்தின் செயல்பாடு நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கேற்ற உணவுகளெல்லாம் நீங்கள் சாப்பிடணும். நிறையா என்ன பண்ணணும், காய்கறிகள், கீரைகள், இதெல்லாம் பழங்கள், இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். வேண்டான்னு சொல்லக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிறுநீரகம் வந்து நமக்கு திரும்பவும் நம்ம வந்து அதை என்ன பண்ண முடியாது, சிறுநீரகத்தை நம்ம அறுவை சிகிச்சை மூலமாக திரும்பவும் நம்ம ரீப்ளேஸ், அது சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பவும் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப உடம்புக்கு முடியாதவங்க, நிறையா சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கு சர்க்கரை நோய் இல்லாதவங்க யாருமே கிடையாது. உங்கள் வீட்டில் உங்கள் தாத்தா பாட்டி இல்லையா, வயதானவர்களுக்கெல்லாம் பெரும்பாலும் சர்க்கரை நோய் பாதிப்பு இருக்குது. இப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த சர்க்கரை நோய் பாதிப்பு வந்துச்சுன்னா மெயினாக அஃபெக்ட் ஆகிற எந்த ஒரு உறுப்பு அஃபெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமது சிறுநீரகங்கள் தான் அஃபெக்ட் ஆகுது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், நல்லா சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிட வேண்டும். நாம் இப்போது ஒரு சின்ன ரீகால் போகலாமா? சரி, இன்றைய வகுப்பில் நாம் படித்த மண்டலங்கள் எவை?
இரத்த ஓட்ட மண்டலம் மற்றும் கழிவு நீக்க மண்டலம். Very good. இரத்த ஓட்ட மண்டலம் உள்ளடக்கியவை எவை? இரத்தம், இதயம், இரத்த நாளங்கள். Very good. இதயத்தினுடைய வடிவம் எத்தகையது? இதயத்தினுடைய வடிவம் கூம்பு வடிவிலானது. இதயத்தை சுற்றியுள்ள சவ்வின் பெயர் என்ன? பெரிகார்டியம். இதயத்தினுடைய அறைகள் எத்தனை? இதயத்தினுடைய அறைகள் 4. மேலறைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆரிக்கில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதயத்தின் கீழ் அறைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? வென்ட்ரிக்கிள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்தது இரத்தம் பற்றி படித்தோம் இல்லையா? சராசரியாக இரத்தம் ஒரு மனிதருக்கு எத்தனை லிட்டர் இருக்கும்? 4 முதல் 5 லிட்டர் இருக்கும். இரத்தத்தை உந்தி தள்ளும் வேலையை செய்வது யார்? இதயம். கழிவு நீக்க மண்டலத்தில் உள்ளடக்கியவை எவை? சிறுநீரகம், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை. சிறுநீரகங்கள் ஒவ்வொருவருக்கும் எத்தனை உள்ளன? 2 சிறுநீரகங்கள் உள்ளன. சிறுநீரகத்தின் நிறம் எவ்வாறு உள்ளது? அடர்ந்த சிவப்பு நிறத்தில் இருக்கும். சிறுநீரகத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கும்? சிறுநீரகத்தினுடைய வடிவம் அவரை விதை போன்று காணப்படுகிறது. சிறுநீரகம் நமது உடலில் எங்கு அமைந்துள்ளது? சிறுநீரகம் நமது உடலின் தண்டுவடத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. சிறுநீரகத்தை சூழ்ந்துள்ள மெல்லிய சவ்விற்கு என்ன பெயர்? கேப்சியூல். சிறுநீரகத்தின் செயல் அலகு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிறுநீரகத்தின் செயல் அலகு நெப்ரான்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதயத்தில் நாம் பெரிகார்டியல் திரவம் பற்றி படித்தோம் இல்லையா? சரி, அதனுடைய பணி என்ன? யார் சொல்லுவீங்க? பெரிகார்டியல் திரவம் இதயத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது. ஸோ நம்ம என்ன சொன்னோம்? பெரிகார்டியம் அப்படின்ற ஒரு சவ்வானது இதயத்தை சூழ்ந்துள்ளது அப்படின்னு படித்தோம். அந்த பெரிகார்டியல் அந்த திரவம் இதயத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது. அதுதான் பெரிகார்டியம் திரவத்தினுடைய பணி. ஓகேவா? சரி, அடுத்து இதயத்தினுடைய அறைகளின் பெயர்களை கூறுக. எங்கே சொல்லுங்க பார்க்கலாம். இதயத்தினுடைய அறைகளுக்கு என்னென்ன பெயர் சொன்னோம்?
இதயத்திற்கு 4 அறைகள் உண்டுன்னு படித்தோம் இல்லையா? ஸோ மேலறைகள் 2, கீழறைகள் 2. இந்த மேலறைகள் இரண்டிற்கும் ஆரிக்கில்கள் என்று பெயர். மேலறைகள் இரண்டிற்கும் ஆரிக்கில்கள் என்று பெயர். கீழ் அறைகள் இரண்டிற்கும் வென்ட்ரிக்கிள்கள் என்று பெயர். புரிஞ்சுதா? சரி, அடுத்தது இரத்தத்தின் பணிகள் என்ன? நம்ம இரத்தத்தினுடைய பணிகள் படித்தோம் இல்லையா? மிக முக்கியமான பணி செய்து இரத்தம் அப்படின்னு சொல்லி படித்தோம். இந்த இரத்தத்தினுடைய பணிகள் என்ன? யார் சொல்வீங்க? Very good. ரத்தம் நமது உடலில் உள்ள ஆக்சிஜன், சத்துக்கள், கழிவுகள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துகிறது. இதுதான் முதல் பணி. அடுத்தது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் உடல் முழுவதும் இதயத்தால் உந்தி தள்ளுகிறது. அடுத்து நம் உடலில் இருக்கக்கூடிய திசுக்கள் மற்றும் செல்களுக்கு தேவையான ஆக்சிஜனை எடுத்து செல்கிறது. இதுதான் இரத்தத்தினுடைய பணிகள் நாம் படித்தோம். அடுத்தது இரத்த நாளங்கள் பற்றி கூறுக. இரத்த நாளங்கள் பற்றி என்னம்மா படித்தோம்? இரத்த நாளங்கள் தமனிகள் மற்றும் சிரைகளை கொண்டுள்ளதுன்னு படித்தோமா? சரி, அந்த தமனிகள் என்ன வேலை செய்யுதுன்னு படித்தோம்? தமனிகள் ஆக்சிஜனேற்ற இரத்தத்தை எடுத்து செல்கிறது. சிரைகள் ஆக்சிஜன் அற்ற இரத்தத்தை எடுத்து செல்கின்றது. இந்த பணி தான் அது செய்யுதுன்னு படித்தோம். அடுத்ததாக கழிவு நீக்க மண்டலத்தில் எவையெல்லாம் இணைந்து அந்த வேலையை செய்யுதுன்னு படித்தோம். Not only kidneys, இன்னும் அதன் கூட சேர்ந்து செயல்படுகிற உறுப்புகள் என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம். சிறுநீரகம், நுரையீரல்கள், கல்லீரல் மற்றும் தோல். இவை அனைத்தும் சேர்ந்துதான் கழிவு நீக்க உறுப்பாக செயல்படுகிறது. சரி, இந்த கழிவு நீக்க மண்டலம் நமது உடலில் எவற்றை சமநிலைப்படுத்துகிறது, எவற்றை ஒழுங்குபடுத்துகிறதுன்னு பார்த்தோம். நமது உடலில் உள்ள நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகளின் நிலையை ஒழுங்குபடுத்துகிறது. நமது உடம்புல பார்த்தீங்கன்னா நீர், எலக்ட்ரோலைட்டுகள் இருக்கும். அதனுடைய லெவல் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுற வேலையை தான் இந்த கழிவு நீக்க மண்டலம் செய்கிறது. சரியா? சரி.